நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று முப்பத்தி ஒன்று ஜூலை. கடந்த இரண்டு நாட்களாக நான் உங்களை சந்தித்து வருகிறேன். இந்த இரண்டு நாள்களிலும் திருக்குறள் ஒவ்வொரு குறளாக உங்களுக்கு விளக்கம் சொல்வதற்கு முன்னால் அதனுடைய முன்னுரையாக இரண்டு நாட்கள் நான் உங்களிடத்திலே பல கருத்துக்களை தெரிவித்தேன். இன்றைக்கு நாம் ஒவ்வொரு திருக்குறளாக நாம் பார்க்கலாம் என்று எண்ணுகிறேன். முதன் முதலாக திருக்குறளிலே கடவுள் வாழ்த்து என்ற ஒரு அதிகாரம்தான் வள்ளுவரால் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கடவுள் வாழ்த்து என்பது இதுவரை தமிழகத்தில் தோன்றிய பல இலக்கியங்கள், பல அறிஞர்கள் எல்லோரும் இந்த கடவுள் வாழ்த்து என்பதை எப்படி அணுகினா அணுகினார்கள், அவற்றை பற்றி என்னெல்லாம் நம்முடைய இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, மக்கள் எப்படி அந்த அந்த கடவுள் என்கின்ற அந்த ஒரு அமைப்பை அவர்கள் எப்படி வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் அது ஒரு பெரிய ஒரு வரலாறு. இந்த வரலாறு நமக்கு ரொம்ப காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரம் ஆண்டு காலத்திற்கு முன்பேயே நம்மிடத்திலே இந்த கடவுள் வழிபாடு என்பது பல ஒரு உருவ வழிபாடாக கடவுளர்கள் எல்லாம் அவர்கள் அவர்களை பற்றியெல்லாம் ஒரு புராணங்கள், கதைகள் இவையெல்லாம் உருவாக்கப்பட்டு மக்கள் அதுகளையெல்லாம் கோயில்களிலே சென்று அவர்கள் அதை வழிபட்டு கொண்டு இருந்தார்கள். ஆனால் வள்ளுவர் காலத்திலே வள்ளுவர் இதிலிருந்து முற்றிலும் ஒரு மாறுபட்ட ஒரு நிலைக்கு இந்த கடவுள் வாழ்த்தில் வருகிறார். நம்முடைய அவ்வை பாட்டி கூட அவர்களுடைய ஒரு அந்த அவர்கள் எழுத்திலே ஒன்று ஒரு ஒன்று ஒரு ஒரு பதிகத்தை பாடியிருக்கிறார்கள். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தோனக்கு நான் தருவேன், கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமகனே சங்க தமிழ் மூன்றும் தா. இப்படி நம்முடைய ஔவையார் அவர்கள் விநாயகரை நோக்கி பாடியிருக்கிறார்கள். அதே போல் கம்பர் அவரும் அந்த உலகெல்லாம் இந்த இருக்கக்கூடிய அந்த கடவுளை பற்றி அவரும் அந்த பாடியிருக்கிறார். இப்படி எல்லாருமே இந்த மாதிரிதான் இலக்கியங்களிலே நடைமுறைகளிலே எல்லாம் இருந்து வந்தது. ஆனால் வள்ளுவர் காலத்திலே அவர் பாடி இருக்கின்ற திருக்குறள் முற்றிலும் மாறுபட்டது. அவர் பத்து குறள்கள் வந்து கடவுள் வாழ்த்திலே இருக்கிறது. அந்த பத்து குறள்களிலே முதல் குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. இதுதான் திருவள்ளுவர் வந்து கடவுளை அவர் கூப்பிடுறார். கடவுள் நான் யாரு, இந்த கடவுளை வந்து கடவுள் யாரு அப்படிங்கிற மாதிரி தான் அவரு நம்ம கிட்ட முதல்ல அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, அகர முதல எழுத்து எல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இந்த உலகை பற்றி அவரு சொல்றார். இந்த உலகு அப்படிங்கும்போது ஒரு நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஆச்சரியமான எப்பொழுதும் நமக்கு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு கேள்வி மனித சமுதாயத்திலே இருந்து வருகிறது என்றால் அது என்னவென்றால், இந்த உலகம் எப்படி தோன்றியது, யார் இதை தோற்றுவித்தார்கள்? இன்னைக்கு நம்முடைய மத இலக்கியங்களை எல்லாம் பார்த்தால் அதற்கு வந்து பல்வேறு புராணங்கள் இதுகள் எல்லாமே எல்லாம் கதைகள் எல்லாமே இருக்கின்றன. ஆனால் திருவள்ளுவர் அதை அணுகும்போது அவர் காலத்திலேயே அவருக்கே தெரிந்து எத்தனையோ கதைகள் எல்லாமே அவருடைய காலத்தில் இருக்கிறது. ஆனால் இதுகளை எல்லாவற்றையும் அவர் அவற்றை எல்லாத்தையும் தள்ளிவிட்டு இன்னும் ஒரு இதை மட்டும்தான் அவர் வந்து சொல்றார். எப்படின்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றிய உலகு. இப்படிதான் இந்த கடவுள் வாழ்த்துல அவர் வந்து சொல்லியிருக்கக்கூடியது என்னன்னா, இது வந்து நிறைய பேருக்கு இதை புரிஞ்சுக்கிட முடியுமா? இதுல என்ன, இதுல வந்து கடவுள்ங்கிறத பற்றி கடவுள் வாழ்த்துன்னு சொல்லக்கூடியதுல இதுல என்ன வந்து சொல்றாரு? இது வந்து அகர முதல எழுத்துன்னு சொல்றாரு, ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு சொல்றாரு. ஆனா இப்படியெல்லாம் வந்து நாம வழிபடக்கூடிய தெய்வங்கள் வந்து அந்த மாதிரிலாம் இல்லையே. வள்ளுவர் வந்து ரொம்ப புதுமையா சொல்றாருன்னா, இதுதான் இந்த இந்த தமிழ் பண்பாட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். வள்ளுவர் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றம், மக்களுக்கு வந்து சொல்லக்கூடிய கருத்து இதுவரைக்கும் எப்படி எல்லாமோ இருந்திருக்கு, எப்படி எல்லாமோ இன்னைக்கும் நாம வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒண்ணும் நம்ம வந்து எதையும் நாம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அதாவது அதை பாட்டுக்கு இருக்கட்டும். ஆனால் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும். அவர் சொல்லும் பொழுது ஒரு கடவுள் வாழ்த்து என்று சொன்னால் அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு அவர் ஒரு சொல்கிறார், கடவுள் வாழ்த்து என்றால் இதுதான். அந்த பத்து குறள்களையுமே நாமே பார்க்க இருக்கிறோம். அதில் இந்த முதல் குறளிலே அவர் சொல்வது என்னவென்றால், இந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லி இந்த இதுலேயே எல்லாமே முடிஞ்சிருதா? இந்த முதல் குறள்லே எல்லாம் முடிஞ்சிருதா? முடியல. பத்து குறள்களை நீங்க பார்த்தாலுமே அவர் வந்து இதே மாதிரிதான் ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு விதமா ஆஹ் சொல்றாளே ஒழிய எந்த ஒரு ஆஹ் ஒரு கடவுளர்களையுமேயோ எதையுமே வந்து அவர் வந்து எதுவும் அவர் சொல்லலை. இந்த உலகை பத்தி அவர் சொல்றாரு, ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறார். இப்ப நம்ம கூட வந்து சின்ன வயசுல வந்து பல கேள்விகள், நமக்குள்ள விவாதங்கள் இதுகள்லாம் நடக்கும். அப்படி நடக்கும்போது கோழி முதல்ல வந்துச்சா முட்டை முதல்ல வந்துச்சா அப்படின்லாம் கூட நம்ம பேசியிருப்போம். அப்போ வந்து இந்த உலகத்துல வந்து எப்படி எது முதல்ல வந்துச்சு, யார் அப்போ இதை வந்து இந்த உலகத்தை தோற்றுவித்தது அப்படின்னு சொல்லிலாம் அந்த மாதிரிலாம் நம்ம விவாதங்கள் பண்ணியிருப்போம். இதே மாதிரி சின்ன வயசுல வந்து பெர்ட்ராண்ட் ரசல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கிலேய பிலாசபர், அவரு தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்துல வந்து அவர் வந்து எழுதியிருக்கார். அவரும் அவங்களுடைய ஊர்களில் அந்த அவங்களுடைய சூழ்நிலைகள்ல அந்த இதெல்லாம் அவர் அவங்களும் விவாதிச்சிருப்பாங்கல்ல. அப்போ அவங்கள அவர் சொல்லும் போது ஒரு ஒரு இடத்துல அவர் சொல்றாரு, இந்த ஏன்னா அவரு வந்து ஒரு பிலாசபர். அவர் வந்து இந்த தன்னுடைய தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் அவர் வந்து வாழ்ந்து இது சம்பந்தமான மிகப்பெரிய ஆராய்ச்சிகளை எல்லாம் அவர் பண்ணி நிறைய புத்தகங்கள் எழுதி தத்துவத்திலேயே ஒரு பெரிய நிலையை வந்து அடைந்தவர். மிகப்பெரிய உண்மைகளை எல்லாம் எடுத்து சொன்னவர். அப்ப அவர் வந்து இந்த சிறு வயசுல வந்து அவங்க இது பண்ணும்போது அவர் சொல்றாரு, என்கிட்ட வந்து சொல்றாங்க, ஒன்று கடவுள் வந்து இந்த உலகத்தை தோற்றுவித்தார்னு சொல்றாங்க. அப்ப அந்த இதை வந்து இந்த இந்த ஒரு கருத்தை வந்து என்னால ஏத்துக்கிட முடியல அப்படிங்கிறார் அவர். ஏன்னு சொல்லி கேட்காங்க. அப்ப அவர் சொல்றாரு, கடவுளை மனிதர்களை தோற்றுவித்தது, உலகத்தை தோற்றுவித்தது கடவுள் என்றால், அப்படியானால் கடவுளை தோற்றுவித்தது யாருங்கிற இந்த கேள்வி வருமே, இதுக்கு என்ன நீங்க பதில் சொல்லுவீங்க? அப்போ ஆக அது இந்த மாதிரிலாம் நீங்க கேள்விகள் கேட்டு விவாதங்கள் பண்ணி இந்த கடவுளுங்கிற இந்த விஷயத்தை நீங்க வந்து அடைய முடியாது. மக்கள் வந்து வழிபடக்கூடிய முறைகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வழிபாடுகள் முறைகள், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இதுகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இதுல வந்து நீங்க வந்து இந்த வாதம் பண்ணியெல்லாம் எந்த இதையும் அடைய முடியாது. ஆனா வாதம் எந்த விவாதங்களுமே பண்ணாம அந்த விஷயத்தை வந்து நம்முடைய வள்ளுவர் வந்து அதை எப்படி அணுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எந்த அவர் சொல்றாரு, அகர முதல எழுத்தெல்லாம், எழுத்துக்களுக்கு வந்து முதன்மை வந்து அகரம். நான் வந்து என்னுடைய காலேஜ் படிக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு அறிஞர் வந்து ஒரு நம்முடைய தமிழ்நாட்டு அறிஞர் தான், அவர் வந்து இந்த திருக்குறள் ஆராய்ச்சியாளர். அவர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். எனக்கு அப்போ வந்து நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் தான். நான் வந்து ஆங்கில இலக்கியம் வந்து என்னுடைய காலேஜில் என்னுடைய பாடமாக எடுத்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் தமிழ் மேலேயும் ஒரு ஆர்வம் இருக்கிறதுனால அந்த லைப்ரரியில் போய் நான் படிக்கும் பொழுது இந்த ஒரு புத்தகத்தை பார்த்தா, ஆனால் தயவுசெய்து எனக்கு அது ஞாபகம் இல்லை, அந்த ஆசிரியர் வந்து யாரு அப்படிங்கிறது எனக்கு இப்ப ஞாபகம் இல்லை.
அவர் வந்து ஒரு புத்தகம் ஒரு நூறு பக்கங்கள் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நூறு பக்கங்கள் உள்ள அந்த புத்தகத்தை அவர் வந்து வேற ஒண்ணும் இல்லை, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகுங்கிற இந்த ஒரு குறளுக்கு மட்டும் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கார். எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியம், யாராவது இப்படி வந்து ஒரு குறளுக்கு இவ்வளவு பெரிய புத்தகம் எழுத முடியுமான்னா, அன்னைக்கு நான் படிச்சு பார்த்ததுல அன்னைக்கு உள்ள என்னுடைய அறிவு திறனுக்கு ஏற்ப நான் வந்து அதை வந்து அந்த அளவுக்கு அதிகமா அதை ஆராய்ச்சி பண்ணலை. ஆனா ஓரளவுக்கு நல்லா படிக்கத்தான் செய்தேன். அவர் வந்து அந்த இதுகளை சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தமிழ் மொழி ஆராய்ச்சியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்து இந்த மொழி எப்படி தோன்றியதுங்கிறது இது வந்து ஒரு பெரிய விஷயம். நீங்க வந்து இந்த நாகரிகம் தோன்றியது, நாகரிகம் தோன்றியது வந்து எப்படின்னா, மனிதர்கள் வந்து முதல்ல தீயின் உபயோகத்தை அவர்கள் தெரியும் பொழுது அவர்கள் நாகரிகத்தை தெரிந்தவர்கள்னு சொல்றோம். ஆனா அதுக்கு முன்னாலேயே இந்த எப்படி வந்து குறள் வந்தது, எப்படி வந்து எழுத்துக்களை உருவாக்கினார்கள், இப்படித்தான் எழுத்து இருக்கணும்னு யார் சொன்னா, இதை வந்து எவ்வளவு காலம் ஆயிருக்கும், ஆனா அவனான்னு சொல்லி மெய்ய உயிரெழுத்து மெய்யெழுத்து இது ரெண்டும் சேர்ந்த உயிர்மெய் எழுத்து, இப்படியெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பெருங்காலம், எத்தனையோ ஆண்டுகள், அந்த ஆண்டுகள் ஆகி இந்த மொழி ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவ்வளவு பேரும் திருப்பி வந்து அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வரும்பொழுது தமிழ் எழுத்துக்கள்ல வந்து எல்லா எழுத்துக்களுக்கும் எல்லாம் வந்தாலும் எல்லா எழுத்துக்களும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்கும் பொழுது ஒரு எப்படி உருவானதுன்னு ஒன்று இருக்குல்ல, ஒண்ணுல இருந்து தானே உருவாகியிருக்க முடியும். ஏதோ ஒரு எழுத்துல இருந்து அதுல இருந்து அங்க, அங்க இருந்து அங்க அப்படித்தானே போக முடியும். ஆனா அப்படின்னாச்சுன்னா ஆவண்ணா, ஆவண்ணான்னா ஈனா, அப்போ அதுக்கப்புறம் காணா, அப்போ இப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கள் இது பண்ணும்போது அந்த அதுக்கப்புறம் உயிர்மை எழுத்துன்னு சொல்லி இக்கு, இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சேரும் பொழுது இப்படித்தான் ஒவ்வொரு எழுத்தாக வந்து வந்து சேர்ந்து சேர்ந்து இந்த இவ்வளவு பெரிய ஒரு மொழியை வந்து நாம உலகம் பூராவும் உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் எல்லா மொழிகளும் இப்படித்தான் உருவாகுது. அப்படி உருவாகும் பொழுது அவங்க கண்டுபிடிச்சதனுடைய இது என்னன்னா, இன்னைக்கும் ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தை சொல்றாங்க, மொழி ஆராய்ச்சின்னு சொல்லி அதை நம்ம தமிழ்ல சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதுதான் அந்த என்ன எழுத்துக்கள் வந்து இத்தனை எழுத்துக்கள் இருந்தாலும் தோற்றம் ஆவுல இருந்துதான் ஆரம்பிச்சது. தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்களுக்கும் தோற்றம் ஆ ஆ ஆ. எப்படியோ அதை வந்து அந்த மிருகங்களோடு மிருகங்களா மிருகங்களா இருந்த மனிதன் எப்படியோ வந்து குரல் எழுப்புறான். அங்க இருக்கிறவனை கூப்பிடுறான், ஓ அப்படிங்க, ஆ அப்படிங்க, இது இப்படி. அதுக்கப்புறம் அது வந்து என்னன்னு சொல்லி அவன் புரியுறான். அப்படி எல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு ஒவ்வொன்றா வந்து அதுக்கப்புறம் அந்த இதுக்குள்ள எல்லாத்தையும் அவங்க சேர்க்கிறாங்க. சேர்த்து இந்த இதுக்கு மொழி அப்படின்னு சொல்லி இதை உருவாக்குறாங்க. அப்பதான் நாம எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் கலந்துக்கிட முடியும்ட்டு அப்படி எல்லாம் பண்ணும்போது ஆதான் பிரதானம். அப்போ கண்டுபிடிச்சாச்சு, எழுத்துக்களுக்கு வந்து அகர அதுதான் முதல், அகரம் வந்து முதல் எழுத்தா இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இதை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதைத்தான் திருவள்ளுவர் வந்து முதல்ல அவர் சொல்றார். அவர் வந்து கடவுள் வாழ்த்துல வந்து வேற எதையுமே சொல்லலை. தன்னுடைய மொழிய அது எப்படி உருவாச்சுன்னு சொல்லி அதுக்கு வந்து ஒரு வணக்கம் சொல்றார். அகர முதல எழுத்தெல்லாம் என்னுடைய மொழி எப்படி உருவாச்சுன்னா இந்த ஆவுல இருந்து ஆரம்பிச்சு இவ்வளவு பெரிய இலக்கியங்களோட என்னுடைய மொழி இருக்கு. அந்த இதுல நானும் இன்னைக்கு ஒரு இலக்கியம் எழுத வாரேன். இதுதான் இன்னைக்கு வந்து வேற எதுவுமே வாழ்த்துங்கிறதுக்கு வேற நான் எந்த கடவுளை போய் நான் வாழ்த்த யாரு அப்படிங்கிறதெல்லாம் பற்றி அவர் வந்து வேற எதையுமே அவர் சிந்திக்காம தன்னுடைய மொழியை சொல்லி சொல்லிட்டு அந்த அப்போ அந்த இதை சொல்றாரு. மொழியை பற்றி சொல்லியாச்சு, உலகையும் பற்றி சொல்லணும்ல. உலகம் வந்து பெரிய பெரிய அதிசயம். மனிதன் வந்து மொழியும் எல்லாம் படிச்சு எல்லாம் தெரிஞ்சு அவன் தான் அதுக்கப்புறம் தான் வந்து மனிதனே வந்து இந்த உலகத்தை எல்லாம் பார்த்து இந்த ஆச்சரியம், இந்த அண்டத்துல நம்ம எங்க இருக்கோம், ஏது என்ன ஏதுன்னு எதுவும் தெரியாம இந்த சின்ன வயசுல எல்லாம் பார்த்தான்னா திடீர்னு பார்த்து நான்லாம் ஒரு நாள் அப்படியே மேல பார்க்கும்போது வானமா பெரிய இதா இருந்துச்சு. இது என்னையா இது, மேல இப்படி ஒண்ணு இருக்க, இது என்னது அப்படின்னுட்டு சிறு இதுல நாம இது எல்லாருக்கும் வந்திருக்கும். அதே மாதிரிதான் அந்த இத அப்போ ஒரு மொழியை பற்றிய வந்து அவரு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அப்ப இந்த உலகம் அது நம்ம தானே இந்த எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம், நாம தானே இந்த உலகம் அதுக்கப்புறம் கண்டிருக்கோம். இந்த மொழியை கண்டதுக்கு பிறகுதான் உலகத்தை நாம பார்க்கணும். அப்போ பார்த்த உடனே அப்ப இந்த உலகம் எப்படி அப்படின்னு அவரு சொல்லும் போது அவர் வந்து அதை சிம்பிளா சொல்லிட்டார். வேற எந்த தத்துவ ஆராய்ச்சிகள் மற்ற இது அந்த இதெல்லாம் எந்த இதுக்கு அவர் போகலை. உலகம் வந்து ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பமாகணும். எழுத்து வந்து ஒரு புள்ளியிலிருந்து ஆரம்பமாகுது. அதே மாதிரி வந்துகிட்டு இந்த உலகங்கிறது ஆதி பகவன் அப்படிங்கிற அந்த புள்ளியில இருந்து ஆரம்பம். ஆதி பகவன்கிறது தன்னுடைய தாய் தகப்பனா இருக்கலாம். தாய் தகப்பனுக்கு முன்னாலேயே இன்னொரு தாய் தகப்பன் இருந்திருப்பாங்கல்ல, அப்படி அந்த கேள்வி இல்லை. அந்த ஆரம்பத்துல அது அந்த அந்த தாய் தகப்பனால அதுல எப்படி இது எப்படிலாம் வந்து உருவாச்சு, கடற்கரையில இருந்து தான் அந்த அமீபாக்கள்ல இருந்து அந்த மனித அந்த உயிரினங்கள் எல்லாம் தோன்றுது. எப்படியோ எப்படியோ இந்த உலகம் வந்து இதையெல்லாம் உலகம் ஒரு பிக் பேங், ஒரு பெரிய சத்தம் கேட்டுதான் உலகம் உண்டானதாக சொல்றாங்க. உலகம் வந்து உருவாகினது இன்னும் முடியல. உலகம் இன்னும் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே தான் இருக்கு. உலகம் வந்து தோன்றி இது முடிஞ்சுது. ஆஹ் சில மத இலக்கியங்களை கூட இருக்கும், தோற்றி இத்தனை நாள்ல அதை முடிச்சுட்டாங்க அப்படின்னு. அப்படி வந்து முடியல. இன்னும் வந்து இந்த உலகம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே தான் ஆஹ் இருக்கு. அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ ஏதோ ஒரு இதுல வந்து இந்த இதுல இருந்து தான் ஒரு அது யாராகவும் இருக்கலாம். ஆதி பகவன்கிறது ஏதோ அந்த நம்ம நம்முடைய மனிதர்கள் தான் அந்த மனிதர்களா தான் இருப்போம். நாம தோன்றுனது, உயிர்கள் தோன்றுனது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து அது தனியான ஒரு சப்ஜெக்ட். அப்போ இந்த இதை வந்து அவர் சொல்லும்போது முதல்ல தன்னுடைய மொழியை அவர் பார்க்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த உலகம் பார்க்கிறாரு. உலகம் வந்து இந்த தோன்றுனது வந்து ஆதி பகவன் அப்படிங்கிற அந்த இதுலதான் இந்த உலகம் தோன்றுச்சுன்னு சொல்லி அந்த இதுக்கு வந்து தன்னுடைய வணக்கத்தை அவர் வைக்கிறாரு. இதுதான் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற இந்த குறளுடைய இந்த விளக்கம். மீண்டும் நாம் நாளை இரண்டாவது குறளை பற்றி பேசுவோம். நன்றி, வணக்கம்.